ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். தலைமுறை இடைவெளி பகுதி பத்து. இது ஒரு மூன்று நான்கு தலைமுறைகளை பற்றி பேசப்படும் குடும்ப சித்திரம். உங்களுக்கு இந்த கான்செப்ட் ரொம்ப பிடிக்கும்னு தான் நான் நம்பி இந்த கதையை எழுதியிருக்கேன். இதன் கடைசி பகுதி. வாங்க க கதைக்குள் போகலாம். மாப்பிள்ளை சுரேஷ் லக்ஷ்மி மற்றும் மோகனை தங்களுடனே தங்கிக் கொள்ள சொல்லியதை நினைத்து அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தாலும், மறுபுறம் தன் மகன் தங்களை சரிவர நடத்தாதது வருத்தத்தையே அவர்களுக்கு கொடுத்தது. மோகன் லக்ஷ்மியிடம் வருத்தப்பட்டார். ஏண்டி, இந்த வீட்டை கட்டும்போது நமக்கு ஒரு தனி வீடு வைத்து கொள்ளாதது தன் தப்பு என்று வருந்தினார். லக்ஷ்மியோ, சரி விடுங்க, நல்ல வேளை ஒரு சிறிய அறை கொண்ட வீட்டை மாப்பிள்ளை நமக்கு ஏற்பாடு செய்தாரே, அதுவே நாம் செய்த புண்ணியம். உங்கள் உங்கள் சேமிப்பும் அதில் வரும் வட்டியும் நமக்கு போதுங்க. நல்ல வேளை எல்லா கடனையும் நீங்கள் அடைத்தாகி விட்டது, வேற என்னங்க நமக்கு வேணும் என்றாள் வாஞ்சையாக. மகேஷ் ரமாவோடு மாமியார் வீட்டில் இருக்க, ரமாவின் அப்பா பிசினஸ் திடீரென்று பெரிய நஷ்டத்தை கண்டது. இதை சற்றும் எதிர்பார்க்காத ரமாவின் அப்பா நஷ்டத்தை சமாளிக்க இயலாமல் தத்தளித்து கொண்டிருந்தார். அவள் அம்மாவின் நகைகளை விற்று நஷ்டத்தை ஓரளவுக்கு தான் சரி செய்ய முடிந்தது. அப்படி செய்தும் பெரிய தொகைகளை புரட்ட முடியாமல் திண்டாடினார். வேறு வழி இல்லாமல் தன் வீட்டை விற்க ஏற்பாடு செய்ய வேண்டிய கட்டாயமும் வந்தது. இதனால் அவர்கள் வீட்டை விற்க முயன்றார். மகேஷ் தன் அப்பாவிடம் ஓடி வந்து நிலைமையை கூற மோகனால் வருத்தப்படதான் முடிஞ்சது. அப்பொழுது சுரேஷ் தான் ஒரு ஐடியா கொடுத்தான். அவர்கள் வீடு தனி வீடு என்பதால் புரமோட்டர்களுக்கு கொடுத்தால் இவர்களுக்கு ஒரு வீடோ இரண்டு வீடோ கிடைக்கும், வரும் பணத்தை கடன் அடைத்து கொள்ளலாம். அதன்படி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் மிகவும் நொந்து போன ரமாவின் அப்பா மாரடைப்பு வந்து மருத்துவமனை செல்லும் வழியிலேயே காலமானார். மகேஷுடன் சுரேஷ் தான் எல்லா ஏற்பாடுகளும் செய்து உதவினான். மகேஷிடம் மெதுவாக கூறினான், உன் மாமனாரின் கடன்களை முதலில் பட்டியலிட்டு வரிசைப்படுத்துவோம். பிறகு வீடு விற்கிற புரோக்கர் இல்லை என்றால் பில்டரை பார்ப்போம். கடனுக்கு ஏற்றபடி நாம் பண வரவை பொறுத்து ஒவ்வொரு கடன்களையும் அடைத்து அவர்களுக்கு உதவலாம் என்று கூறினான். அதன்படி பில்டர் இவர்கள் வீட்டை பார்த்து சுரேஷ் மகேஷுடன் பேசி அவர்களுக்கு ஒரு ஒரு வீடு கொடுத்தால் நான் மீதி கொஞ்சம் பணமும் கொடுக்க முடியும் என்று கூற, அப்பொழுதற்கு அவர்களுக்கு கடனை அடைத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். மகேஷிற்கு ஆஃபீஸில் அதிக லோன் வீட்டிற்காக கொடுப்பதில் சிக்கலாகி விட்டதால் அவன் தன் வீட்டை வாடகைக்கு விட்ட சேட்டிடம் கடனை வாங்கி கொள்ளலாம் என்று முடிவு செய்தான். சுரேஷ் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. முதலில் சேட்டை வீட்டை காலி செய்ய சொல், நீ ரமா உன் அப்பா அம்மாவுடன் அவ அம்மாவோடு நீ அங்கே அந்த புது வீட்டில் போய் இரு. அம்மா அப்பாவின் வயிற்றெரிச்சலில் நாம் நன்றாக வாழ முடியாது மகேஷ். ரமாவிற்கு இப்போது ஒன்றுமே சொல்ல வாய் வரவில்லை. தன் நிலைமையை இப்படி ஆகிவிடும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. ரமாவின் அம்மாவும் பணம் இழந்து, நகை இழந்து, வீட்டை இழந்து, கணவனையும் இழந்து தான் இருப்போம் என்று நினைக்கவில்லை. அதனால் ரமாவிற்கு துர்போதனை செய்ய தோன்றவில்லை. ஒரு வழியாக சேட்டிடம் தன் குடும்ப கஷ்டத்தை சொல்லி சுரேஷின் உதவியோடு மகேஷ் அந்த சேட்டை வீடை காலி செய்ய வைப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது. மகேஷும் தன் நிலைமை இப்படி ஆகும் என்று கனவிலும் நினைக்கவில்லை. எப்படியோ மறுபடியும் மகேஷ் தன் புது வீட்டிற்கு ரமாவுடன் அவள் அம்மாவுடன் குடியேறினான். ரமா அப்பா வாங்கி தருகிறேன் என்று கூறிய எந்த பொருட்களையும் கட்டில், பீரோ, ஃப்ரிட்ஜ், பாத்திரம் என்று பெரிய அளவில் இல்லாது முக்கியமான சில பாத்திரங்கள் அவளின் நகைகளிலும் பாதி பங்குதான் கொண்டு வந்தாள். மற்றவையெல்லாம் விற்றாகி கடனுக்கு அடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. லக்ஷ்மியும் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. மறுபடியும் சேர்ந்து பையனுடன் வாழப்போகிறோம் என்றுதான் நினைத்தாள். ஆனால் மோகன் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. சுரேஷிடம் திட்டவட்டமாக கூறிவிட்டார். மாப்பிள்ள, எப்ப அவன் என்னை தூக்கி அடித்து பேசினானோ அன்றே நான் அவனை தூக்கி போட்டு விட்டேன். மறுபடியும் லக்ஷ்மியை சமையல்காரியாகவும் வேலைக்காரியாகவும் பார்க்க நான் விடவே மாட்டேன். அவன் வீட்டில் நான் கால் வைக்க விருப்பமில்லை என்று திட்டவட்டமாக கூறினார். மகேஷிடம் சுரேஷ் அப்பாவின் முடிவை கூற அவன் அப்பாவிடம் சென்று ரமாவுடன் மன்னிப்பு கேட்டான். அப்பா, நான் வார்த்தைகளாலும் செயல்களாலும் உங்களை ரொம்பவே வருத்தப்படுத்தி விட்டேன். நாம் எல்லோரும் சேர்ந்து நம் புது வீட்டில் வாழலாம். ப்ளீஸ், எனக்கு மேற்கொண்டு லோன் ஆஃபீஸில் இல்லாததால் அதற்காக தான் நான் சேட்டிற்கு வீட்டை வாடகைக்கு கொடுத்தேன். ஆனால் ரமா அப்பாவின் இறப்பால் நிறைய கடன் மற்றும் நஷ்டத்தால் எல்லா பொருட்களையும் இழந்து விட்டனர். அவள் வீட்டையும் விற்று ஒரு வீடு மட்டும் இவர்களுக்கு என்று பில்டர் கொடுக்க சம்மதித்துள்ளார். அதற்கு இரண்டு வருடங்கள் ஆகும். அதனால் இருக்கிற வீட்டை வைத்து நீங்களும் அம்மாவும் எங்களுடன் சேர்ந்து வாழ வர வேண்டும் அப்பா என்று கெஞ்சினான். சுரேஷும், மாமா தயவு செய்து நீங்களும் அத்தையும் மகேஷ் ரமாவை மன்னித்து சேர்ந்து வாழ சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். லக்ஷ்மி உடனே, ரமா அம்மா எங்கப்பா தூங்குவாங்க என்று அன்புடன் வினவ ரமாவிற்கு கண்ணீரே வந்து, அத்தை உங்கள் நல்ல மனசை நான் புரிந்து கொள்ளவே இல்லையே என்று காலில் விழுந்தாள். எழுந்திருமா என்று அவளை எழுப்பி, ரமா நான் வாழ்க்கையில் எவ்வளவோ ஏச்சுக்கள் பேச்சுக்கள் வாங்கியிருக்கிறேன். நீ என்னை ஒன்றுமே சொல்லவில்லையே. உன் அம்மாவும் நம்முடனே இருக்கட்டும் என்றாள் மோகனை பார்த்தபடியே. மோகனுக்கு தான் தன் மனைவியின் அன்பு புரியுமே. அவனும் அதற்கு சரி என்று ஒப்பு ஒப்புக்கொண்டான். ஒரு வழியாக ரமா அம்மா வீட்டு பொருட்களும் லக்ஷ்மி மோகனின் பொருட்களும் அந்த வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டது. மோகன் ரமாவிடம் ரமாவிடம், அம்மா உனக்கு புது கட்டில், பீரோ, பாத்திரம், ஃப்ரிட்ஜு என்று நான் வாங்கி தருகிறேன். நீ கவலைப்படாதம்மா என்றார். மாமா, நம் வீட்டில் இப்போது இருக்கிற பொருட்களே போரும். எங்கள் அம்மா உபயோகித்த பொருளும் நீங்கள் உபயோகித்த பொருளும் சேர்த்து வைத்துக்கொண்டு இப்போதைக்கு வாழ்வோம். கொஞ்சம் காலம் சென்று நம் கடன் எல்லாம் முடிஞ்சு ஒரு நிலைக்கு வந்தவுடன் மெதுவாக வாங்கி கொள்ளலாம் மாமா என்று கூறினாள். எல்லோரும் சந்தோஷமாக கீழ் வீட்டில் மகேஷ், ரமா, மோகன், லக்ஷ்மி மற்றும் ரமாவின் அம்மா என்று வாழ, சுரேஷ் தன் பெற்றோர் மாலு குழந்தையுடன் மாடி வீட்டில் வாழ ஆரம்பித்தார்கள். ரமாவின் சம்பளமும் மோகனின் சேமிப்பு வட்டி பணமும் சேர்த்து ரமாவின் அம்மாவும் லக்ஷ்மியும் குடும்பத்தை பராமரித்தார்கள். தன் சம்பளத்தை வீட்டு கடன் அடைக்க மகேஷ் முடிவு செய்தான். மோகன் சில வருடங்களுக்கு முன் லக்ஷ்மி மீது போட்டு வைத்திருந்த ஒரு இன்சூரன்ஸ் தற்போது நிறைவடைய அந்த தொகை ஐந்து லட்சங்கள் வந்தது. அதில் லக்ஷ்மி ரமாவிற்கும் மாலுவிற்கும் தலா நாலு பவுன் சங்கிலியும் ஒரு ஜோடி வளையல்களும் வாங்கினாள். அன்று ரமா ஆஃபீஸிற்கு கிளம்ப தலை சுற்றி விழப்போக லட்சுமி தான் அவளை தாங்கிக் கொண்டாள். மருத்துவர் சோதனை செய்து பார்த்ததில் தாய்மை அடைந்துள்ளதை கூற அவர்கள் குடும்பமே சந்தோஷம் அடைந்தது. அவளும் தன் ஆஃபீஸில் சொல்லி பத்திலிருந்து ஐந்து மணி வரை உள்ள ஷிஃப்ட் தனக்கு வேண்டும் என்று கேட்க அவளுக்கும் மவுண்ட் ரோடு எக்ஸ்சேஞ்சிலேயே மாற்றலும் கிடைத்தது. மகேஷும் டிவிஎஸ் கம்பெனிக்கு பக்கத்திலேயே அவள் அலுவலகம் இருந்ததால் அவனே கொண்டு விட்டு கூட்டியும் வந்தான். ரமா அப்பாவின் இன்சூரன்ஸ் பணமும் வந்தது. அவள் அம்மா மோகனிடமே கொடுத்து விட்டாள். மோகனும் ரமா மகேஷின் பேரில் சேமிப்பு சேர்த்து வைத்தாள். இப்படியாக அந்த குடும்பமும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த பெரிய தொடர்கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு தான் நான் நம்பி எழுதினேன். எல்லாரும் க கதையை பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னையும் மோட்டிவேட் பண்ணுங்கள். புது புது கான்செப்டுடன் உங்களுடன் அடுத்த கணையில் அடுத்த கதையில் இணைகிறேன். உங்கள் சுஜி சுரேஷ். நன்றி, வணக்கம்.
இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.